இன்றைய மன்னா மத்தேயு 6வது அதிகாரம் 9வது வசனம். மத்தேயு 6:9. நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இடத்துல சீஷர்கள் நாங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அப்பொழுது இயேசு ஜெபிக்க வேண்டிய விதத்தை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த பரலோக பரமண்டலங்களின் ஜெபத்தை தொடர்ந்து நம்ம தியானிக்க இருக்கிறோம். முதலாவது இயேசு சொன்னது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. நம்ம யாரிடத்துல பேசுகிறோம் என்பதை அவர் நமக்கு சொல்லி காண்பிக்கிறார். நாம் அவரை நோக்கி கூப்பிடும் போது பல்வேறு விதமான நாமங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தாவே என்று கூப்பிடலாம், ஆண்டவரே என்று கூப்பிடலாம், இயேசு கிறிஸ்துவே என்று கூப்பிடலாம், ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே என்று கூப்பிடலாம். பல விதங்களில் கூப்பிடலாம். பலவித நாமங்கள் அவருக்கு உண்டு. வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா. அதே போல இயேசு சொல்றார், பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, எங்களுடைய நல்ல தகப்பனே அப்படின்னு கூப்பிட சொல்கிறார். சொல்லிட்டு முதலாவது ஜெபத்துல என்ன சொல்றார், உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அப்படின்ற என்ன அர்த்தம்? உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, இன்னும் உம்முடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. அவரை உயர்த்தி ஜெபத்தை ஆரம்பிப்பது நல்லது. நம்முடைய ஜெபத்துல இன்றைக்கு அவரை நோக்கி நாம் கூப்பிடுகிறோம், அவருடைய பெயரை சொல்லி கூப்பிடுகிறோம். அது மாத்திரம் இல்ல, அவரை உயர்த்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். அவர் எல்லா நாமங்களுக்கும் மேலானவர். வானம் அவரது சிங்காசனம், பூமி அவரது பாதப்படி. இதை நம்ம நினைக்கும் போது நம்முடைய பிரச்சனைகள் ஒண்ணுமே இல்லை. நாம் ஆராதிக்கிற தேவன் மகா பெரிய தேவன். அவருக்கு முன்பாக உங்களுடைய பிரச்சனை ஒன்றுமே இல்லை. நல்ல தகப்பன், பரம தகப்பன், எல்லாவற்றுக்கும் மேலானவர். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே இயேசுவே என்று சொல்லி உம்மை கூப்பிடுகிறோம். எங்கள் நல்ல பிதாவே, உம்முடைய நாமம் உயர்த்தப்படுவதாக, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்னும் உம்மை உயர்த்த கிருபைகளை தாரும். எல்லா நாமங்களுக்கு மேலான நாமத்தை உடையவர். உம்முடைய மகிமை எப்பொழுதும் ஆண்டவரே நிரப்பிக்கொண்டே இருப்பதாக. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். ஆசீர்வதி வழிநடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.